Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு ரைஸ் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி ரைஸ் தான். இது வந்து தவா புலாவ். இது இது வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். நம்ம வீட்டில் இருக்கிற இதை வச்சு பொருளை வச்சு இது வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வரும். ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ வந்து அந்த உங்கள் தவா புலாவ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைட் டிஷ் வந்து என்ன இது ரைத்தா இருக்குது இல்லையா, அந்த குக்கும்பர், அதை தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ அரிசி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு. இப்போ அதில் நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு கொஞ்சமாக இதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இதை நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது உங்களுக்கு நாலுலேருந்து அஞ்சு விசில் இது வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து இஞ்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இஞ்சி சேர்த்துட்டு ஒரு ஏழு எட்டு முந்திரி இதில் சேர்த்துக்கோங்க. ஏழு எட்டு முந்திரி சேர்த்துட்டு மிளகா வத்தல் பார்த்திங்கன்னா ஒரு மூணு மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து அரைச்சி இதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இப்போது ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக இதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்லேயே வைங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இப்போது தக்காளி பார்த்திங்கன்னா நான் வந்து த இது ஜீரகம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்துட்டு தக்காளி வந்து நான் ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம் இந்த இதுக்கு. இப்போ இதில் கேரட் வந்து நான் ஒரு கேரட் தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. கேப்சிகம் ஒரு பெரிய கேப்சிகம் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பட்டாணி வந்து ஃப்ரோசான் பட்டாணி தான், அது கொஞ்சமாக பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா கிளறி விட்டுடலாம் ஒரு கரண்டியால். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். நீங்கள் இதை வந்து உங்களுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இது ரொம்ப ஈஸியாக சி சிம்பிளாக செஞ்சிடலாம். இது உங்களுக்கு ஆனியன் ரைத்தா, குக்கும்பர் இது மாதிரி இதை சைட் டிஷ்ஷாக வச்சு இதில் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இதை இந்த இதில் பேஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இஞ்சியும் முந்திரியும் மிளகா வத்தல் இது மூணு அரைச்சி அந்த விழுது தான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பன்னீர் சேர்த்துடலாம். நான் டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த பன்னீரை வந்து இதில் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கால் கிளாஸ் இதில் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ அதில் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஸ்பூன் கரம் மசாலா இதில் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே இதை கிளறி விட்டுருங்க. இப்போ அரிசி பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ் நல்லா நல்லா இதுவாக வெந்திருக்கு பாருங்கள். நல்லா பூ பூவாக இந்த மாதிரி இருக்கணும் ரைஸு. அப்போ தான் உங்களுக்கு தவா புலாவ் செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் அது. இப்போ அந்த ரைஸை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை கலந்துட்டோம்னா ஒரு அருமையான தவா புலாவ் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள்.
நீங்கள் ரைஸில் வந்து நான் உப்பு போடல, நீங்கள் உப்பு சேர்க்குறது பழக்கம் இருந்தால் நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். அதில் ரைஸில் ரைஸ் வைக்கும் போது இந்த எண்ணெயும் மஞ்சள் பொடியும் அதில் போட்டு வேக வச்சு இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு tawa pulao வந்து ஒரு அருமையான tawa pulao வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.